Namal ராஜபக்சவை கைது செய்வதற்கான அத்தனை ஆவணங்களும் இப்போது திரட்டப்பட்டிருக்கின்றது. மிக விரைவிலே அவர் கைது செய்யப்படுவார் என்ற செய்தி வெளியாகி இருக்கின்ற போதுதான் இவருக்கு எதிராக சாட்சியம் சொல்வதற்காக இப்போது சுவிட்சர்லாந்திலே இருந்து இப்போது துசார ஜெயரத்ன என்று சொல்லப்படுகின்ற ஒரு நபர் இப்போது வருகின்றார். இவையெல்லாம் எதற்காக என்று பார்க்கின்ற போது சட்டத்துறையிலே பெற்ற பட்டம் போலியானது என்பது கிட்டத்தட்ட அரைவாசிக்கு மேலே உறுதிப்படுத்தப்பட்டு விட்டது என்ற செய்தியும் வெளியாகி இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது ஏழுமென்றால் தன்னுடைய மனைவியை தொட்டுப்பார் என்ற அடிப்படையில் இந்த லொஹான் ரத்வத்தை இப்போது Anura Kumara Dissanayake வை பார்த்து எச்சரிக்கை விடுத்திருந்தார். இது எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். அத்தோடு மனைவியை தொட்டால் தூக்கிலே தொங்க விடுவோம் என்ற அடிப்படையிலே Anura Kumara Dissanayake வை எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார் இந்த லொஹான் ரத்வத்தை. இன்னும் கொஞ்சம் இவர் யார் என்று சொல்ல போனால் இந்த தமிழ் அரசியல் கைதியினுடைய நெத்தியிலே துப்பாக்கியை வைத்து விரட்டினார் மிரட்டினார் என்ற அடிப்படையிலே கொஞ்ச காலங்களுக்கு முன்னர் ஒரு செய்தி வெளியாகி இருந்தது. அந்த நல்ல மனிதர் தான் இந்த லொஹான் ரத்வத்தை என்று சொல்லப்படுபவர். இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேச போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். மேலும் மேலும் இப்போது ராஜபக்சக்களுக்கு பெரும் சிக்கல்கள் இப்போது ஏற்பட்டு வருகின்றது. அவர்கள் செய்த விடயம் இப்போது அவர்களுக்கே மிக பெரும் ஆபத்தாக அமைந்து வருவதுதான் மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. இதுல என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது இப்போது நாமல் ராஜபக்ச சட்டத்துறையிலே 2012ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே பட்டம் பெற்றிருந்தார். இந்த சட்டத்துறையிலே அவர் பெற்ற பட்டமானது மோசடியான முறையிலே தான் பெறப்பட்டிருக்கின்றது. அதுவும் அவர் சட்டத்துறையிலே பட்டம் பெறுகின்ற போது அவருக்கு அருகாமையிலே சட்ட ஆலோசகர்களை வைத்துக் கொண்டுதான் பரீட்சை எழுதியிருக்கின்றார் என்ற உண்மையும் வெளியாகி இருக்கின்றது. இந்த விடயங்களினால் இப்போது கொழும்பு நீதிமன்றம், கொழும்பினுடைய பிரதான நீதிமன்றமானது இப்போது இந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவுக்கு ஒரு அனுமதியை கொடுத்திருக்கின்றார்கள். நாமல் ராஜபக்ச பெற்றுக்கொண்ட இந்த சட்ட ரீதியிலே சட்டத்துறையிலே பெற்றுக்கொண்ட பட்டமானது மோசடிதான் என்பதை ஆதாரபூர்வமாக நிரூபிக்கும்படியும் அது சார்ந்த ஆவணங்களை திரட்டி தரும்படியும் இந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவுக்கு கொழும்பு பிரதான நீதவானாக இருக்கின்ற இந்த தனுஜா லக்மாலி இப்போது உத்தரவிட்டிருக்கின்றார். சும்மாவே குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு இது சார்ந்த ஆவணங்களை எல்லாம் திரட்டி விட்டார்கள். எனவே இந்த வழக்கை அல்லது நேரடியாக அவரை கைது செய்வதற்கான திட்டங்களை தீட்டுகின்ற போது நீதிமன்றமும் இந்த உத்தரவை பிறப்பித்திருப்பதனால் இது ஒரு மிக பெரிய ஒரு வழக்காக, குறிப்பாக நாமல் ராஜபக்ச கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கின்றது என்ற அடிப்படையிலும் சொல்லப்பட்டு வருகின்றது. இந்த விடயங்கள் எல்லாம் எப்படி வெளிச்சத்துக்கு வந்தது என்று பார்க்கின்ற போது 2012 காலப்பகுதி இந்த மஹிந்த ராஜபக்சவுடைய ஆட்சி, மஹிந்த ராஜபக்சவுடைய ஆட்சி, குடும்ப ஆட்சி இடம்பெற்றுக் கொண்டிருந்த காலம். அந்த காலகட்டத்தில் தான் இலங்கையுடைய சட்ட கல்லூரியிலே இவர் சட்டப்பட்டம் பெற்றிருக்கின்றார், சட்டத்துறையிலே பட்டம் பெற்றிருக்கின்றார் நாமல் ராஜபக்ச. எனவே அந்த காலப்பகுதியில் இவரோடு கல்வி கற்ற ஒரு நபர் இந்த விடயங்களை, உண்மைகளை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்ததன் காரணமாக அவருடைய உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டிருக்கின்றது. அவருடைய பெயர் துஷார ஜெயரத்ன என்று சொல்லப்படுகின்ற அதே சட்டக்கல்லூரியிலே பயின்ற ஒரு மாணவர் தான், அதாவது நாமல் ராஜபக்ச காலத்து மாணவர் தான் இந்த விடயத்தை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருக்கிறார். அவர் இப்போது உயிர் அச்சுறுத்தல் காரணமாக 2015க்கு பின்னர் சுவிட்சர்லாந்திலே வாழ்ந்து வருவதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அவர்தான் அடிக்கடி இந்த யூடியூப் சமூக வலைதளத்தினூடாக இந்த உண்மையை சொல்லி வந்திருக்கின்றார். நாமல் ராஜபக்ச பெற்றுக்கொண்ட இந்த பட்டமானது மோசடியானது, இதை ஏற்றுக்கொள்ள முடியாது, இந்த பட்டத்தின் பின்னால் பெரும் சதிகள் இருக்கின்றன என்றும் அவர் இன்னும் ஒரு விடயத்தை ஆதாரமாக சொல்லியிருந்தார். குறிப்பாக தங்களுடைய அந்த பரீட்சை இடம்பெறுகின்ற போது நாமல் ராஜபக்ச பிரத்யேகமான ஒரு அறையிலே, குளிரூட்டப்பட்ட அறையிலே, தனிமையிலே, அதுவும் அவருக்கு பக்கத்திலே சட்ட ஆலோசகர்கள் கணினியினுடைய உதவியோடு தான் அவர் அந்த பரீட்சையை எழுதினார் என்பது சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. அதோடு அந்த கல்லூரியினுடைய பல சட்ட ஆலோசகர்கள், அந்த கல்லூரியினுடைய பல ஆசிரியர்கள் சொன்ன விடயமானது நாமல் ராஜபக்சவுக்கு அடிப்படை சட்டத்துறை சார்ந்த அடிப்படையே தெரியாது என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள். ஆனால் எப்படி நாமல் ராஜபக்ச அந்த கல்லூரியிலே பட்டம் பெற முடியும் என்ற அடிப்படையில் அவர் கேள்வி எழுப்பியிருக்கின்றார். இந்த விடயங்களை பார்க்கின்ற போது இந்த டிராகன் என்று சொல்லி ஒரு படம் ஒன்று சொற்ப நாட்களுக்கு முன்னர் வந்திருந்தது. அந்த படத்தை பலரும் பார்த்திருப்போம். அதிலே இதே போன்ற விடயங்கள் இடம்பெறுகின்றது. சாதாரணமான ஒரு அதிகாரிகளால் இதை செய்ய முடியும் என்றால் ஜனாதிபதியாக இருந்தவருடைய மகனால் இதை செய்ய முடியாதா என்ற கேள்வி எழும்புகின்ற ஒரு தன்மை காணப்படுகிறது. எனவே இந்த விடயம் இப்போது துசார ஜெயரத்ன வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தது முதல் கொண்டு பாராளுமன்றத்துக்குள்ளே இது பேசு பொருளாக மாறியிருந்தது. பாராளுமன்றத்துக்குள்ளே இந்த அனுர தரப்பு அமைச்சர் ஒருவர் இந்த கேள்வியை எழுப்பியிருந்தார். நாமல் ராஜபக்சவுடைய பட்டமானது முறைகேடாக பெறப்பட்ட பட்டம் தான் என்பதை அவர் கேள்வியாக எழுப்புகின்ற போது திடீரென எழுந்து கொண்ட நாமல் ராஜபக்ச சொல்லியிருந்தார், என்னுடைய சட்டத்துறை பட்டமானது போலியானது, நான் அங்கே ஆட்களை வைத்துத்தான் எழுதியிருந்தேன், அல்லது நான் பரீட்சை எழுதுகின்ற போது எனக்கு அருகாமையிலே ஆட்கள் இருந்தார்கள் என்பதை உறுதி செய்தால் நான் அரசியலை விட்டு ஒதுங்குகின்றேன், நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை விட்டு வெளியேறுகின்றேன் என்பதை சுட்டிக்காட்டியிருந்தார். எனவே இங்கேதான் தொட்டது சனியன் என்று சொல்லலாம். இந்த அனுர அரசாங்கம் குறிப்பாக பலரும் அவர்களுடைய வாயாலே ஒத்துக்கொள்கின்ற விடயங்களை தேடி பிடித்து உண்மை என நிரூபிப்பதிலே இப்போது தீவிரம் காட்டி வருகின்றார்கள். இதற்கு தகுந்த உதாரணம் இந்த சாமர சம்பத் தசாநாயக்க. இவர் பாராளுமன்றத்துக்குள்ளே சொல்லியிருந்தார், என்னை ஏழுமன்றால் கைது செய்து பார், என்னுடைய குற்றங்களை நிரூபித்து பார் என்று சொல்கின்ற போது அவரை கைது செய்து விட்டார்கள். அதே போன்று தென்னக்கோனுக்கும் அதே நிலைமைதான் ஏற்பட்டிருக்கு. அதே போன்றுதான் இப்போது வாயை வைத்துக் கொண்டிருக்க முடியாமல் நாமல் ராஜபக்சவும் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். இதனால் இப்போது நாமல் ராஜபக்சவுக்கும் சிக்கல் நிலை ஏற்பட்டிருக்கின்றது. இப்போது சுவிட்சர்லாந்திலிருந்து அந்த துசார ஜெயரத்ன என்று சொல்லப்படுகின்ற நபர் பிரதான சாட்சியமாக சாட்சியம் சொல்ல வர இருக்கின்றார். அத்தோடு துசார ஜெயரத்ன மேலும் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். நாமல் ராஜபக்ச வெறுமனே இலங்கையினுடைய சட்டக் கல்லூரியை மட்டும் ஏமாற்றவில்லை, சட்டத்துறையை மட்டும் ஏமாற்றவில்லை, மாறாக அமெரிக்காவையும் ஏமாற்றி விட்டார் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கிறார். இதற்கு காரணம் என்று பார்க்கின்ற போது தான் ஒரு சட்டத்தரணி என்று சொல்லிக்கொண்டு அமெரிக்காவினுடைய விசாவை பெற்றிருக்கின்றார். இதன் காரணமாக அந்த விசா வழங்கியது ஒரு போலியானதுதான், அதாவது இவர் போலியான முறையில் அதனை பெற்றுக் கொண்டார் என்றால் அமெரிக்கா இவருக்கு நிரந்தரமாகவே விசாவை ரத்து செய்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இதை ஐரோப்பிய நாடுகளும் கருத்திலே கொள்ளும் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இந்த துசார ஜெயரத்ன என்று சொல்லப்படுகின்ற நாமல் ராஜபக்சவோடு கல்வி கற்ற நாமல் ராஜபக்சவுடைய வயதுக்கு ஒரு வயது மூத்தவராக இருக்கின்றார். அவர் இந்த விடயத்தை சுட்டிக்காட்டியிருக்கிறார். எனவே இப்போது இந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினர் தீவிரம் காட்ட ஆரம்பித்திருக்கின்றார்கள். தனுஜா லக்மாலி, நீதவான் தனுஜா உத்தரவுக்கிணங்க இப்போது சட்ட கல்லூரியிலே விசாரணைகள் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அந்த காலப்பகுதியிலே நாமல் ராஜபக்சவுக்கு கல்வி கற்றுக் கொடுத்த பல சட்டத்தரணிகள் சார்ந்து இப்போது விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு ஆவணங்களை திரட்டுகின்ற பணிகளை இந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு செய்து வருகின்றார்கள். இதில் மிக முக்கியமான விடயம், அதிகமான ஆவணங்களை அவர்கள் ஏற்கனவே திரட்டி விட்டார்கள். இதன் அடிப்படையிலே தான் அவர்கள் வழக்கும் தாக்கல் செய்திருந்தார்கள். இந்த வழக்கை தாக்கல் செய்தது யார் என்று பார்க்கின்ற போது இந்த லஞ்ச ஒழிப்பு நீதி மற்றும் உண்மைக்கான ஒரு அமைப்பு தான் இந்த வழக்கை தாக்கல் செய்திருந்தது. நாமல் ராஜபக்ச செய்தது பிழை, அவர் இந்த பட்டத்தை போலியாகத்தான் பெற்றுக்கொண்டார் என்பதை வழக்காக தாக்கல் செய்திருந்தார்கள் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவிலே. இதை குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு நீதிமன்றத்திற்கு கொண்டு வருகின்ற போதுதான் நீதிமன்றம் இந்த விடயத்தை உறுதிப்படுத்துங்கள், இது தொடர்பான ஆவணங்களை திரட்டுங்கள் என்ற விடயத்தை இப்போது சொல்லி இருக்கின்றார்கள். இதனால் தீவிரம் பெற ஆரம்பித்திருக்கின்றது இந்த வழக்கு. ஒருவேளை இது உண்மை எனும் பட்சத்திலே நிச்சயமாக நாமல் ராஜபக்ச கைது செய்யப்பட்டு சிறை வைக்கப்படலாம் என்பதுதான் எல்லோரும் பேசுகின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது இந்த லொஹான் ரத்வத்தை இப்போது குறிப்பிட்டிருக்கிறார். ஏழுமென்றால் என்னுடைய மனைவி மீது கையை வைத்து பாருங்கள் அடிப்படையிலே நாம் இந்த அனுரகுமார திசாநாயக்கவை பார்த்து குறிப்பிட்டிருக்கிறார். ஏன் எதற்காக என்று பார்க்கின்ற போது நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் குறிப்பிட்ட விடயம், இப்போது மனைவியரையும், அதாவது முன்னாள் அமைச்சர்கள் நாடாளுமன்ற உறுப்பினருடைய மனைவியையும் கைது செய்கின்றார் அந்த அனுரகுமார திசாநாயக்க. எனவே இது ஒரு இழிவான வேலை, இதை ஏற்றுக்கொள்ள முடியாது. என்னையும் என்னுடைய மனைவியையும் அப்படி கைது செய்து சிறையிலே வைத்திருந்தார்கள் என்பதையும் சுட்டிக்காட்டியிருந்தார். குறிப்பாக இவரை ஏன் கைது செய்தார்கள் என்றால், அந்த போலியான இலக்கத்தகடுகளோடு வாகனங்களை ஓடித்திருந்தது, அதிசொகுசு வாகனங்களை அதுவும் சட்டத்துக்கு புறம்பான முறையிலே இறக்குமதி செய்து இலங்கைக்குள்ளே பதுக்கி வைத்திருந்தது. இப்படியான விடயங்களுக்காகத்தான் இந்த லொஹான் ரத்வத்த கைது செய்யப்பட்டிருந்தார். என்னுடைய மனைவியும் கைது செய்யப்பட்டிருந்த விடயம் தெரியும். அது மாத்திரமல்லாமல் இப்போது இந்த வடமத்திய மாகாணத்தினுடைய முதலமைச்சர் ரஞ்சித் மற்றும் அவருடைய மனைவியான சாந்தி ஆகியோர் கைது செய்யப்பட்டிருக்கிற விடயமும் பெரும் பேசுபொருளாக மாறுகின்ற போதுதான், அதற்கு பதிலளிக்கின்ற போதுதான் இந்த லொஹான் ரத்வத்தை இதையும் சொல்லி இருக்கின்றார். ஏழுமென்றால் என்னுடைய மனைவியை தொட்டுப்பார், உன்னை தூக்கிலே தொங்க விடுவோம் என்ற அடிப்படையில் கொஞ்சம் கடும் தொனியிலே தான் பேசியிருக்கிறார். தென்னிலங்கை ஊடகங்களை பார்க்கின்ற போது இது ஒரு மிக முக்கியமான பிரதானமான செய்தியாகவே வந்திருக்கின்றது. இந்த லொஹான் ரத்வத்தை யார் என்றால் மஹிந்த கோட்டாவினுடைய மிக மிக முக்கியமான ஒரு அமைச்சராக இருந்தவர், மிக மிக முக்கியமான ஒரு கையாக செயற்பட்டவர் தான் இந்த லொஹான் ரத்வத்த. அதோடு இவரை பற்றி இன்னும் ஒரு விடயத்தை சொல்ல வேண்டும் என்றால், அந்த சொற்ப நாட்களுக்கு முன்னர் தமிழ் அரசியல் கைதியினுடைய நெத்தியிலே துப்பாக்கியை வைத்து மிரட்டினார் ஒரு அமைச்சர் என்ற ஒரு கருத்து வந்திருந்தது, ஒரு செய்தி வந்திருந்தது. எல்லோருமே நாங்கள் கிளர்ந்தெழுந்திருந்தோம். தமிழ் அரசியல்வாதிகள் எல்லாம் இது சார்ந்து பேசியிருந்தார்கள். அந்த நல்ல புண்ணியவான் அந்த அமைச்சர் தான் இந்த லொஹான் ரத்வத்த என்பது மிக முக்கியமான விடயம். எனவே இப்போது தன்னுடைய மனைவி மீது இனி கை வைத்தால், குறிப்பாக அதாவது மனைவிமாரை கைது செய்ய வேண்டாமா, மனைவி மீது கை வைத்தால் நிச்சயமாக இந்த அனுரவை தூக்கிலே தொங்க விடுவோம் என்ற அடிப்படையிலே கொஞ்சம் கடும் தொனியில் எச்சரித்திருக்கின்றார் லொஹான் ரத்வத்தை. பொறுத்திருந்து பார்ப்போம், தூக்கிலே தொங்க விடுவார்களா அல்லது இந்த நாமல் ராஜபக்ச கைது செய்யப்பட போகின்றாரா என்பதை. இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தொகுத்து வழங்க நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan என்ற யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்க என்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.